அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். ஒரு கவிதை அஞ்சலி கவிதையை பார்க்க போகிறோம். கவிதையிலேயே சொல்லப்படுகிற ஒரு அஞ்சலி கவிதையை பார்க்க போகிறோம். என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய கண்ணம்மாள் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கை எய்திவிட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார். அந்த தாய்க்கு பிள்ளையாக பிறந்த நான் ஒரு கவிதையிலேயே ஒரு கண்ணீர் அஞ்சலி எழுத வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதை பல ஆண்டுகளாக செய்யவில்லை. இப்போதுதான் எனக்கு அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆகவே என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய கண்ணம்மாள் அவர்களுக்கு அந்த அம்மையாருடைய மகனாக விளங்கக்கூடிய ராமச்சந்திரன் ஆகிய நான் கவிதையிலேயே ஒரு கண்ணீர் அஞ்சலியை எழுதியிருக்கிறேன். அதை உங்கள் முன்னாலே இப்பொழுது சமர்ப்பிக்கிறேன். கண்ணியம் மிக்க தாய்க்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி. அம்மா அம்மா அம்மா, அன்பின் உருவமே அம்மா. அம்மா அம்மா அம்மா, பண்பின் சிகரமே அம்மா. கண்ணம்மா எனும் பெயரில் காசினியில் வந்த அம்மா, உருவமாய் இருந்துவிட்டு அருவமாயான அம்மா, வையத்தில் வாழ்ந்துவிட்டு வைகுந்தம் போன அம்மா, அடிக்கடி என் நெஞ்சில் வந்து ஆறுதலை கூறும் அம்மா. பூமாலை உனக்கு பிடிக்குமென தெரிவேனம்மா, அதைவிட பாமாலை உனக்கு மிக மிக பிடிக்குமென அறிவேனம்மா. பூமாலை அணிவித்தால் புதுத்தம்பு நீ பெறுவாய், பாமாலை அணிவித்தால் பரம திருப்தி நீ அடைவாய். வாடுகின்ற பூமாலையை வையத்தார் சூட்டினார், வாடாத பாமாலையை ராமன் நான் சூட்டுகிறேன். அம்மா, இப்பாமாலையை அருள் கூர்ந்து ஏற்றிடுக. வேங்கடசாமி தம்பதியரின் வேண்டுதலாலே பிறந்தவளே, கண்ணையனா மன்னனுக்கு கனிவான தங்கையே, அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை ஒரு தீபமன்றோ என்கின்ற பாடல் வரிக்கு எடுத்துக்காட்டானவளே, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்கின்ற கவிதை வரிக்கு ஏற்றத்தை தந்தவளே, இம்மகளை பெறுவதற்கு யாம் என்ன தவம் செய்தோம் எனப் பெற்றோர் மகிழும்படி இவ்வுலகில் பிறந்தவளே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமென ஆய்ந்தறிந்து இந்த ஆன்றோர் உரைத்தனர்.
அன்னை பிதாவோடு அண்ணனையும் தெய்வமென அனுதினமும் போற்றி வந்த அரணங்கு நீ என்றோ. ஆரம்ப கல்வியினை ஆர்வமாய் நீ முடித்தாய். முதல்நிலை மாணவியாய் முனுகையிலே நீ திகழ்ந்தாய். உயர்நிலை பள்ளியிலே உட்கார நீ நினைத்தாய். ஊர் விட்டு ஊர் சென்று உயர்நிலை பள்ளியிலே கல்வி கற்க தயாராக கண்ணம்மா நீ இருந்தாய். பலகாலம் நடந்து சென்று படிப்பதற்கு தயாரானாய். கல்லிலே முள்ளிலே காடு மேடு பள்ளத்திலே கால்கடுக்க நீ நடந்து கல்வியகம் சென்று வர பெற்றோர்கள் விரும்பாமல் பெருந்துயரம் கொண்டார்கள். தனியாக உனை அனுப்ப தயக்கமிக கொண்டார்கள். ஆதலால் உயர் படிப்பை அப்போது நீ துறந்தாய். வீட்டிலே இருந்தபடி பாட்டிலே மனம் பதித்தாய். பரந்தாமன் கோயிலுக்கு பக்கத்தில் நீ இருந்தாய். இதிகாச காவியங்களை இசையுடனே நீ கேட்டாய். இராமாயண சொற்பொழிவை ராப்பொழுதில் நீ கேட்டறிந்தாய். பாரத சொற்பொழிவை பகல் பொழுதில் கேட்டறிந்தாய். உபன்யாசம் செய்வோரின் உரைகளை நீ கேட்டறிந்தாய். மாதவனின் பெருமைகளை மனத்தினிலே நீ பதித்தாய். மங்கையர்குல திலகமாய் மண்ணில் நீ வலம் வந்தாய். கன்னிப்பெண் கோலத்தில் கடமைகளை செய்து வந்தாய். திருமண ஏற்பாடுகளோ தீவிரமாய் நடந்தன. ஜெகநாதன் அருளினாலே ஜனார்த்தனம் உன் துணை உன் துணைவராவா ஆனார். திருமண கோலத்தில் தீயை நீ வலம் வந்தாய். அட்சதைகள் தூய்வனை ஆண்டோர்கள் வாழ்த்தினார்கள். தமிழும் இனிமையும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். மலரும் மனமும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். நகமும் சதையும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். பிரம்மா சரஸ்வதி போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். மகாவிஷ்ணு மகா லட்சுமி போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். பரமசிவன் பார்வதி போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். ராமனும் சீதையும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். மன்மதனும் ரதிதேவியும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். வள்ளுவரும் வாசியும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். வசிட்டரும் அருந்ததியும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். சந்திரனும் குளுமையும் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். அன்றில் பறவைகள் போல் வாழ்க என வாழ்த்தினார்கள். இம்மையிலும் மறுமையிலும் இணைபறியாது வாழ்க என இவ்வுலக மக்களெல்லாம் இனிமுடன் வாழ்த்தினார்கள். இல்லறம் என்னும் நல்லறம் ஏற்றாய். கண்கண்ட தெய்வமாய் கணவனை கருதினாய். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகைசான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் சோர்விலாள் பெண் என்னும் வேல்மிகு குறளுக்கு எடுத்துக்காட்டானாய். வள்ளுவர் போற்றிய வனிதையாய் வாழ்ந்தாய். விருந்துபச்சாரங்களை விரும்பி நீ ஏற்றாய். விருந்துபச்சாரங்களை விரும்பி நீ செய்தாய். செல்விருந்து ஓம்பிய வரிவிருந்து பார்த்திருந்த செல்வியாய் நாளும் ஜெகத்தினிலே விளங்கினாய். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பெற என்னும் ஓர் குறளினை எழுதினான் வள்ளுவன்.
என் உளமுறை கள்வனாம் வேதனை வள்ளுவன் மக்கட்பேற்றின் மாண்மை மக்கட்பேற்றின் மாண்பினை உணர்த்தினான். அந்த வள்ளுவனின் அடிவற்றி நடக்கும் அன்பின் சிகரமே, அமைதியின் வடிவமே, தன்னிகர் இல்லாத தங்க வனமே, நீ தாய்மை பேற்றினை தகவுடன் பெற்றாய். கீர்த்திகள் மிகுந்த கிருஷ்ணனின் அருளால் கிருஷ்ணமூர்த்தியை பிள்ளையாய் பெற்றாய். சில ஆண்டுகள் சென்றபின் பாரளந்தவனின் பாசப்பார்வையால் பார்த்த சாரதியை பெற்றாய். சில ஆண்டுகள் சென்றபின் அஷ்டலட்சுமியின் அருளால் நீயும் ஜெயலட்சுமியை மகளாய் பெற்றாய். சில ஆண்டுகள் சென்ற பின்னர் இதிகாசராமன் அருளால் நீயும் ராமச்சந்திரனை மகனாய் பெற்றாய். சில ஆண்டுகள் சென்ற பின்னர் சர்வேசன் அருளால் நீயும் சத்யநாராயணனை மகனாய் பெற்றாய். சில ஆண்டுகள் சென்ற பின் வீரராகவ பெருமாள் அருளால் வீரராகவனை பிள்ளையாய் பெற்றாய். ஆறு பிள்ளைகளை அழகாய் வளர்த்தாய். அறுவரும் மனுஷனும் அறநெறி நடந்தனர். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்னும் வரிகட்கு எடுத்துக்காட்டாய் அன்னை தந்தையின் அடிவற்றி நடந்தனர். எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்றே கூறினான் என் இறை வள்ளுவன். எண்சான் உடம்பிற்கு ஏற்றம் தருவது கண்ணெனக் கூறினான் என் கடவுளாம் வள்ளுவன். கண்ணில் சிறந்த ஓர் உறுப்பில்லை என்கிறது வேதம். குழந்தைகளுக்கு கண்ணாக நீ காட்சியளித்தாய். குழந்தைகள் உன்னை கண்ணாக கருதியதால், குழந்தைகளை கண்போல் காத்து ரட்சித்ததால் குலையத்தோர் உன்னை கண்ணம்மா என்றனர். கண்ணம்மா என்னும் கனிவான சொல்லுக்கு கணக்கில்லா பெருமைகள் காசினியில் உண்டு. குழந்தைகளை கண்போல் காத்ததனால் நீ கண்ணம்மா ஆனாய். குழந்தைகள் கண்ணாய் உன்னை கருதியதால் நீ கண்ணம்மா ஆனாய். அம்மா, எங்களை கண்போல் காத்த கண்ணம்மா, இல்லத்து அரசியாய் இனிமையாய் இருந்தாய், மக்களை பெற்ற மகராசியானாய். அடுத்து ஆண்டவனுக்கு தொண்டு செய்யும் அன்பு குணம் கொண்டாய். ஆறு மக்களை பராமரிக்கும் அரிய பொறுப்பு ஏற்றாய். அதிகாலை எழுந்திருந்து அனைத்து வேலையும் செய்தாய். பதிகங்கள் பாடிதனமும் பகவானை தொழுதாய். வறுமைமிக்க குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டிருந்தாலும் பொறுமைமிக்க பெண்மணியாய் பூவுலகில் விளங்கினாய்.
உன்மீது பாசம் வைத்த உன்னுடைய புதல்வர்களில் ஒப்பற்ற புதல்வன் யார் என ஒப்பற்றோன் கேட்டால் தப்பாமல் என் பெயரை தைரியமாய் நீ சொல்வாய் என்கின்ற நம்பிக்கை எப்போதும் எனக்குண்டு. உயர்ந்த குலங்களின் உருவம் நீ அம்மா. உன்னைப்போல் ஓர் தாயை உலகில் எங்கே தேடுவேன்? உனக்கு நேர் நீதான் என்று ஊரறிந்த உண்மை. உனதருமை எனக்கென்று உண்மையாக தெரியவில்லை. உயிருடன் நீ இருந்தபோது உன் பெருமை புரியவில்லை. நீ மறைந்த பின்னால் தான் நின் பெருமை நான் உணர்ந்தேன். உன்னிடம் நான் மீண்டும் உரையாடுவது எப்போது? சராசரத்தில் மீண்டும் உன்னை சந்திப்பது எப்போது? அன்பின் உருவமே, அமைதியின் வடிவமே அம்மா, நீ பூத உடலை துறந்து விட்டாய், போல் உடலாய் பறந்து விட்டாய், ஸ்தூல உடலை நீத்து விட்டாய், சூட்சும உடலாய் பூத்து விட்டாய், மண்ணுலகை விட்டு விட்டாய், விண்ணுலகை தொட்டு விட்டாய். புறக்கண்ணால் உன் படத்தை போதெல்லாம் பார்க்கின்றோர் பார்க்கின்றோம். அகக்கண்ணால் உன் உருவை அடிக்கடியாம் காண்கின்றோம். உள்ளத்தில் உன் நினைவை ஊசலாட வைக்கின்றோம். உன் பெயரை உன் பெயரை தினந்தோறும் உச்சரிக்க விரும்புகிறோம். அம்மா, உன்னை எப்போதும் நினைத்திடுதல் வேண்டும். அம்மா, உன் நினைவினிலே ஆழ்ந்திடுதல் வேண்டும். பாரதி போற்றிய பண்புடை பாவையாம் கண்ணம்மா பெயரையும் களிப்புடன் நீ பெற்றாய். அம்மா அம்மா அம்மா, அருளின் நிதியே அம்மா, அன்பெனும் பண்புக்கு அடையாளமானவளே, ஆதிபரா சக்தியவள் அகமுழுதும் ஆள்பவளே, இரவு பகல் பாராதி உலைகள் உழைத்தவளே, ஈகையெனும் குணத்திலே ஈடு இணை இல்லாதவளே, உழைத்து உழைத்து நாள்தோறும் உருக்குலைந்து போனவளே, ஊக்கத்தை கை கொண்டு தூக்கத்தை குறைத்தவளே, எப்போதும் சுறுசுறுப்பாய் எறும்பைப் போல் உழைத்தவளே, ஏணியைப் போல் கோணியைப் போல் தோணியைப் போல் பாணிகளே, ஐயமிட்டு உண்கின்ற அருங்குணத்தை பெற்றவளே, ஒப்புரவு குணத்திலே ஒப்பில்லா மாமணியே, ஓய்வறியாய் சூரியன் போல் ஓய்வின்றி உழைத்தவளே, அவ்வை போல் உலகில் அறிவுரைகள் உரித்தவளே உரைத்தவளே. அம்மா அம்மா அம்மா, அன்பின் வடிவமே அம்மா, நாலாறு மாதமாய் நன்குன்னை சுமந்தவளே, நன்கென்னை சுமந்தவளே, பாலாறும் தேனாரும் பாய்ச்சியனை வளர்த்தவளே, ஆலால சுந்தரனின் அடிமரவில் வந்தவளே, ஆலமுண்ட கண்டனையும் அடிதொழுது நின்றவளே, ஆலிலை போல் பள்ளி கொண்டோன் அருள் முழுதும் பெற்றவளே, ஏலாதி நூல்களையும் எழுத்தெண்ணி படித்தவளே, காலாதி கேசம் வரை கண்ஒளியால் காத்தவளே, சூலாதி பகவதியின் சூழ்மரபில் வந்தவளே, சீலாதி சீலரையும் சிலிர்க்க வைக்கும் சிறுவுருவே, கூலாதி மன்னர்களின் கொள்கை வழி நடந்தவளே, நாலாதி வேதமும் நன்முறையில் கற்றவளே, நூலாதி நூலையெல்லாம் நுண்ணிநாக்கில் வைத்தவளே, அம்மா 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 அன்பின் உருவமே அம்மா, அம்மா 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 பண்பின் சிகரமே அம்மா. அரியகம் ஒன்றை நான் அவனியில் செய்யப் போகின்றேன். பெரியதவம் மெச்சி அந்த பெருமாள் என்றன் எதிர்வந்து உரிய வரத்தை நீங்கள் நீ கேள் என்று உடனே அவரும் உரைத்திட்டால் சரியென நானும் சட்டெனவே கேட்கும் சத்திய வரமோ இது அம்மா. அம்பானி போல் டாட்டா போல் பிர்லா போல் ஆக வேண்டும் என்பது போல் பலவரத்தை எப்போதும் கேட்க மாட்டேன். எத்தனை கோடி பிறவிகளை நான் எங்கே எடுத்தாலும் அத்தனை கோடி பிறவிகளிலும் அம்மாவாக நீ மட்டும் அமைந்திட வேண்டும் என்னும் வரத்தை ஆண்டவனிடம் நான் கேட்டிடுவேன். வேறொரு வரத்தை கேள் என்றாலும் வேண்டாமென்றே மறுத்திடுவேன். என் உளக்கடக்கை இது எனச் சொல்லி என் கவிதையை நான் முடிக்கின்றேன். பூக்களால் தொடுத்தால் அது பூமாலையானது, பாக்களால் தொடுத்தால் இது பாமாலையானது. அந்த பூமாலை அதிவிரைவில் வாடிவிடும், இந்த பாமாலை என்றென்றும் வாடாது. வாடாத மாலையை நான் உனக்கு வழங்குகிறேன். மனம் கோடாமல் இம்மாலையை கொண்டருள்வாய் அம்மா. அம்மா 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 அன்பின் வடிவமே அம்மா, அம்மா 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 பண்பின் சிகரமே அம்மா, அம்மா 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 அருளின் நிதியே அம்மா, அம்மா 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 அறத்தின் வடிவமே அம்மா. வாழ்க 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 அம்மா நீதான் வாழ்கவே. வைகுந்தத்தில் எப்போதும் நீ வாழ்க வாழ்க வாழ்கவே. அன்புடன் வாழ்த்துவது உன்னுடைய அன்பு மகன் ராமச்சந்திரன். சான்றோர்களே, என்னுடைய தாய்க்கு எழுதிய இந்த கவிதாஞ்சலியை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். கேட்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.